இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Ranipet மாவட்டம் ஆற்காடு காயக்கார தெருவில் வசித்து வரும் மேகனாம்பாள் என்பவர் தனியார் நிதி நிறுவனத்தில் 67,000 ரூபாய் லோன் வாங்கியுள்ளார். இதற்கு ஒவ்வொரு மாதமும் 3,500 ரூபாயை தவணையாக அவர் செலுத்தி வந்த நிலையில் இந்த மாதம் தவணை செலுத்த காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தனியார் நிதி நிறுவன ஊழியர் கார்த்திகேயன் பெண்ணின் வீட்டிற்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து பெண்களை தரக்குறைவாக பேசி அவர் அடாவடியிலும் ஈடுபட்டார். இதனால் அச்சமடைந்த பெண்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இதனையடுத்து புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தனியார் நிதி நிறுவன ஊழியரை காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
யார் வருவா?
அவன் சொல்ல வச்சுதான் நான் சொன்னேன்.
அவன் என் பையன் நீ எப்படி உங்க அம்மா வந்து இரு, உங்க அம்மா வந்து என் பையன் வாடி போடின்னு கூப்பிட்டா நீ சும்மா இருப்பியா?
அவன் என்ன வாடா போடான்னா, அவன் என்ன வாடா போடான்னா, ஒரே நிமிஷம். சரி, சரி, அதுக்குதான் நானும் கோவப்பட்டேன்.
மூஞ்சி இதெல்லாம் வச்சிருவேன்னுவேன்.
நீங்க பேசுறதுக்கு வச்சுதான் நான் பேசுனேன்.
இங்க பார், நீ என்ன சொன்ன? என் அப்பா வந்து கத்தாத இருப்பா, காசு தான் ரெடி பண்ணிக்கிறாங்க சொன்னாங்களா இல்லையா?
இரா இரா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒரே அதான் நீ நந்துக்கின, நீ நந்துக்கின.
நீ மரியாதையா ஒழுங்கு நடந்துக்கலனா சரிடா, நானு வயசு பசங்க உழைக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை வரும். நீ வந்து ஐயோ அது இருக்கவே தான்.
அந்த எண்ணெய் உனக்கு இருந்தா, அந்த எண்ணெய் உனக்கு இருந்தா எத்தனை காசு கட்டிருப்பியா?
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.